ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மிடிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச சிறு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தங்க நகைகள் எந்த நாளிலே அடகு வைக்க கூடாது, எந்த கிழமையிலே அடகு வைக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது எந்த வாரம், என்ன கிழமை, எந்த நேரம், எந்த நட்சத்திரம், அதாவது எந்தெந்த நட்சத்திரங்களிலே எந்தெந்த கிழமைகளிலே. ஏன் இதை சொல்கிறோம்னா, சில நேரங்களிலே சில நட்சத்திரங்களிலே சில கிழமைகளிலே தங்க நகை அடகு வைக்கும்போது கூடாத நாளிலே வைத்துவிட்டால் அந்த நகையை மீட்க முடியாது, அது ஏலம் போயிடும். தகவல் தெரிந்திருந்தாலும் தகவல் அவர்கள் தெரிவித்தாலும் அந்த ஜாதகனால் அந்த நகையை மீட்டு கொள்ள முடிவதில்லை. ஏன்னா இன்றைய இப்போ இப்போ நட நடைமுறையிலே இருக்கும் காலங்களிலே எவ்வளவோ இந்த மாதிரி இருக்குது, நடக்குது. அப்போ இது எந்த நாள் எந்த நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்களிலும் தங்க நகை அடகு கடைக்கோ அல்லது வங்கி பேங்குக்கோ போகக்கூடாது. அப்படி சென்றால் அந்த நகை மீட்டுக்கொள்ள விடுவித்து கொள்ள முடிய முடியாது அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திரங்கள் பொறுத்தவரையில் கிருத்திகை, மகமஸ்தம், அனுஷம், மூலம், சதயம் இந்த நட்சத்திரங்களிலே நடைமுறையில் இருக்கும் காலம் ஒருவர் தங்க நகையை அடகு வைப்பது கூடாது. ஏனென்றால் வாங்கணுமே தவிர இந்த நட்சத்திரத்தில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அதை மீட்ட முடியாது, மீட்டுக்கொள்ள திருப்பி திருப்ப முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நட்சத்திரங்களில் ஜோதிட சூட்சமத்தில் கூறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கிருத்திகை மூலம் அஸ்தம் அனுசம் மகம் சதயம் இதில் வந்து வாங்கணும், தங்க நகை வந்து வாங்கணும், அடகு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி தங்க நகை இப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம், அச்சய திருதியில் வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அந்த அச்சய திருதியை நாளில் பெரும்பாலும் அதனால் யூடியூப் யூடியூப்பாக இருந்தாலும் சரி, டிவிகள் எந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அச்சய திருதியை பெருசாக சொல்கிறாங்க. இருக்கட்டும், அது ஒரு பக்கம். ஆனாலும் இந்த மேற்கூறிய முறையிலே இருக்கும்போது தங்க வாங்கிய நகையை அடகு வைப்பது என்பது எச்சரிக்கையோடு அடகு வைப்பது சிறப்பு. ஏன்னா ஓ புனர்பூச நட்சத்திரத்திலே நடைமுறையில் இருக்கும் காலம் ஒருவர் கடன் வாங்கினால் அந்த கடனால் உயிரிழப்பு, பொருள் இழப்பு, வீடு வாகன விஷயங்களில் விற்க வேண்டியதாக இருக்கும், ஊரு விட்டு ஓடு ஓடி போக வேண்டியதாக கூட இருக்கும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்திலே நடைமுறையில் இருக்கும் காலம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அன்றைய நட்சத்திரம் முடியும் வரை தடை செய்ய வேண்டும். இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. எப்படி இருக்குது? அப்போது இந்த நகையை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்க நகையை அடகு வச்சுட்டு வட்டிக்கும் கொடுப்பாங்க, சில பேர் கைமாத்தாவும் தருவாங்க. ஏதோ கஷ்டம் கேட்டான் வச்சு தருவோம் அப்படின்னாலும் இந்த நேர காலங்கள், கிழமைகள், இந்த நட்சத்திரங்கள் நீங்கள் நல்ல முறையிலே அறிந்து தெரிந்து கொண்டு நகையை அடகு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். வணக்கம்.